இல்லைண்ணா. நீங்க வந்து எவ்வளோ பட்ஜெட் கொடுத்தாலும் பரவாயில்ல, நமக்கு தெரிஞ்ச அண்ணன் தானே நீங்க. மதியத்துக்குள்ள கொண்டு வரேண்ணா நான்.
அவனை தூக்கிட்டு போனா நான் செத்துருவேன்.
அவங்க வந்து ரொம்ப நாளா அவங்க வந்து வீட்டுக்கு வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தாங்களாம். அப்பதான் முடியாது. போ, அவனோட திங்ஸ் எல்லாம் பத்திரமா எடுத்துட்டு வா, போ, எந்திரி போலாம் வா.
ஏன்?
சொல்லிட்டமோ விற்காது, அதெல்லாம் முடியாது.
ஏய்!
விடு, விடு. அவனே கிளம்பிட்டான் பாரு. உன் கூட இருக்கட்டும், நாளைக்கு கொண்டு போட்டா சரி. அழுவாம இருக்கியா? ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தா ஒரு தரமான ப்ராங்க் வீடியோ தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி என்ன ப்ராங்க் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷீரோ வாங்கிட்டு வந்ததுலேருந்து என்கிட்ட காசே இல்லை காய்ஸ். ஷீரோ விற்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து நான் ஒரு ப்ராங்க் வீடியோ எடுக்க போகிறேன். ஸோ எப்படியும் கண்டிப்பாக வந்து அழுவ தான் போகிறான். நான் வந்து இன்ட்ரோ வந்து ஏற்கனவே கொடுக்க வேண்டியது, ஸோ கொடுக்க மறந்துட்டேன். அதனால் இப்போ இன்ட்ரோ கொடுக்குறேன், ஓகேவா? தப்பாக நினச்சிக்காதீங்க. ஷீரோ விற்கணுன்னாலே அவளுக்கு வந்து கொஞ்சம் கோவம் வரும். ஏன்னா வாங்கும் போதே வந்து கொஞ்சம் கஷ்டமாக நான் வாங்கினேன்னா வேணாம், அவன் இருக்கும் போது நமக்கு கஷ்டமாக இருக்குது, என்கிட்ட காசே தங்க மாட்டேங்குது, அவனுக்கு சாப்பாடு பார்க்குறதா எனக்கு பார்க்குறதா அப்படின்னு தெரியல. ஸோ வேணாம் நம்ம வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ப்ராங்க் வீடியோ பண்ண போகிறேன். எப்படி அவங்க அழுவாங்களா இல்லை எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ வீடியோ பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஹலோ ஹலோ, சொல்லுங்கண்ணா. அதான் நான் சொல்லியிருந்தேனே நான் அந்த மாதிரி. நாளைக்கு தூக்கிட்டு வந்துடலாமா? சரிண்ணா, நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களே கொடுங்க. நான் வந்து இவ்வளோ பட்ஜெட்க்கு வாங்கினேண்ணா, அவளுக்கு வந்து கஷ்டமாகும் அதை நான் சொன்னேண்ணா. ஸோ அவளை நான் சொல்லி கூட புரிய வச்சுக்கிறேன், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லைண்ணா. நீங்கள் வந்து எவ்வளோ பட்ஜெட் கொடுத்தாலும் பரவாயில்ல, நமக்கு தெரிஞ்ச அண்ணன் தானே நீங்கள். நீங்கள் எவ்வளோக்கு அதை சேல்ஸ் பண்ணுவீங்களோ நமக்கு அதெல்லாம் வேணாம். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, நான் வந்து நாளைக்கு ஒரு மதிய டைமில், ஏன்னா அப்போ தான் அவள் தூங்கிடுவா அவள். ஸோ அந்த டைமில் பார்த்து நான் தூக்கிட்டு வந்துடுறேன். நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு எனக்கு அமௌண்ட் மட்டும் கொடுத்துருங்கண்ணா, ஓகேவா? கண்டிப்பாக நான் நாளைக்கு மதியத்துக்குள்ளே கொண்டு வரேண்ணா நான். எப்படியோ விற்று கொடுத்துங்கண்ணா. வீட்டில் வந்து கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்குது எங்களுக்குமே. வந்து நாங்கள் தெரியாமல் வாங்கிட்டோம், எனக்கு அப்போ தெரியல. சரி இப்போ இவனுக்கு சாப்பாடு போடுறதா, இப்போ எங்களுக்கு சாப்பாடு வாங்குறதா, எங்களுக்கு எதுவுமே தெரில. எத்தனை நாளைக்கு நாங்கள் பார்த்துக்கிறது? அவன் எங்கள் ரெண்டு பேரையுமே எங்களுக்கு யாருமே இல்லை பார்த்துக்க. இதில் வேற அவனை வேற வாங்கிட்டு அவன் இது கஷ்டப்படணும்னு தானே நான் சேல்ஸே பண்ணுறேன். ஓகேவாண்ணா? நான் வந்து நீங்கள் விற்று எவ்வளோ வருமோ அவ்வளோ கொடுங்க. எனக்கு இப்போ ரொம்ப அர்ஜென்ட்டாக பட்ஜெட் ப்ராப்ளத்தில் இருக்கிறதுனால தான் நான் அவனை சேல்ஸே பண்ணுறேன். இல்லைன்னா நான் பண்ணவே மாட்டேன். ஓகேண்ணா, நான் நாளைக்கு மதியம் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் வந்து அவனை வாங்கிக்கோங்க. அவனுக்கு வந்து நாங்கள் ஃபுட்டு வாங்கியிருக்கோம், அதையும் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அவனுக்கு கொஞ்சம் ஷாம்பு, அவன் சாப்பிட்றதுக்கு திங்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கோம். ஸோ நீங்கள் அதெல்லாம் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அது பரவாயில்லண்ணா, இதுக்கப்புறம் நான் என்ன டாகா வச்சுருக்கேன், நான் அதுக்கு வேற ஃபுட்டு போடுறதுக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க. அப்புறம் எனக்கு இருந்தால் ஞாபகப்படுத்தமாகவே இருக்கும். அவளும் வேற கஷ்டப்படுவா, எதுக்கு அதை கஷ்டப்படுத்திட்டு. நீங்கள் வந்து அது எல்லாமே எடுத்துகிட்டு போயிருங்க. அவன் எதுவுமே திங்ஸ்லாம் வேணாம் நமக்கு. ஓகே, நான் வந்து கண்டிப்பாக கொண்டு வந்துடுவேன். நீங்கள் அமௌண்ட் மட்டும் ரெடி பண்ணிட்டு வைங்கண்ணா. ஓகேவா? சரிண்ணா, ஓகே வைக்கிறேன். காலையில கால் பண்ணுறேண்ணா உங்களுக்கு. நான் எப்படியோ பேசி வாங்கி மட்டும் கொடுத்துருங்கண்ணா. சரி, நான் தூக்கிட்டு வந்துடுவேண்ணா கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே. என்னம்மா ஆச்சு?
நான் தூங்கின பிறகு தூக்கிட்டு வந்துருவேன்.
அது ஒன்றும் இல்லை,
அது என் முன்னாடியே தூக்கிட்டு வந்துருவியா? அது நான் தூங்கவே இல்லை.
அது ஒன்றும் இல்லைம்மோ.
ஷீரோ
இங்க பாரு, அதுக்கு தான் நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். என்னை பாரு, நீ என்னை பாருன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஷீரோ
அவன் பண்றது நம்மளால முடியாது. நம்மளாலாம் இங்க பாரு, ஃபர்ஸ்ட் அவனை விட்டுட்டு என்கிட்ட பேசு.
ஷீரோ நோ.
அவனை நம்மளாலாம் பாத்துக்க முடியாது. அவன் ஏதோ ஃபாரின்ல எங்கேயோ வளர வேண்டிய பையன் போல. அவனை தூக்கிட்டு வந்துட்டு நம்ம கஞ்சிக்கு செத்த மாதிரி நம்ம வீட்டுல வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த கஷ்டம்? நான் சொல்றத ஒழுங்கா ஏய் அவனை இங்க குர்ரி.
கீழே போ. அவ ஏதோ ஒண்ணு வச்சு பிளான் போடுறான். இந்தா நீ பாரு.
நான் சொல்றத ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் கேளு. எல்லாம் பாத்துக்க முடியாது. நான் ஒரு அண்ணா கிட்ட பேசியிருக்கேன். அவங்களுக்கு வந்து சூஜோனா ரொம்ப பிடிக்குமா. அவங்க வந்து ரொம்ப நாளா அவங்க வந்து வீட்டுக்கு வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தாங்களாம். அப்பதான் நான் வந்து சொல்லியிருந்தேன் அந்த மாதிரி, எனக்குமே அது வாங்கினதுல இருந்து பட்ஜெட் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா, அவன் வாங்கினதுல இருந்து என்கிட்ட கையில கூட காசு இல்லை, சாப்பாடு கூட வழி இல்லாம நான் ரெண்டு பேர் இருக்கோம். நாங்க வந்து இந்த மாதிரி வந்து சேல்ஸ் பண்ணிடலாம். அவகிட்ட நான் எப்படி இருந்தாலும் நீ வேண்டான்னு தான் சொல்லுவ. நான் சொல்றத முடிவு எடுத்துக்கோமோ, எனக்கு வேற வழி தெரியலமோ. ஏன்னா வந்து நான் நீ பாக்குற இல்லமோ, நான் காசு இல்லாம எதுவுமே இல்லாம அவன் வாங்கினதுல இருந்து காசு ராசி இல்லைன்னே சொல்லலாம் போல. என்னன்னே தெரியல. அவன்
அவன் உனக்கு ராசி இல்லை, அவன் உனக்கு ராசி இல்லை.
ஆமா ஆமா, அவன் வந்ததுல இருந்து தான் நம்ம கிட்ட காசு இல்லாம பசி மட்டுமா இருக்கிறோம். அது உனக்கு தெரியலையா?
என்ன பசியும் பட்டினி மணி கலந்துட்ட? சரி, நேத்து சாப்பிடலையா? இப்ப மதியம் சாப்பிடலையா?
அவனுக்கும் பாக்கணும்ல.
நான் அவனுக்கு தான் சோறு இருக்குல்ல, அவனுக்கு என்ன?
அவனை சோறு
நீ குடுக்குற சாப்பாடுல கொஞ்சம் வைக்கிற, இல்ல ஏன் சோத்துல இருந்து நான் வைக்கிறேன், உனக்கு என்ன?
எனக்கு தெரியும் இந்த மாதிரிலாம் பேச வந்தா இதுக்கு தான் நான் சொல்லாம கொள்ளாம தூக்கிட்டு போயிருப்பேன். நான் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளு.
தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்காத, கேட்க முடியாது. என்ன பண்ற?
அவங்கள்ட்ட விற்க முடியாதா?
அவன்லாம் விற்க முடியாது.
நான் வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேமோ.
விற்கிறாங்களா?
போன்ல போய் பார்த்தல பேசுங்க.
அவன் இல்லாம என்னால வீட்டுல இருக்க முடியாது. நானும் கிளம்ப வேண்டியதான்.
சரி அப்பவா உன்னையும் சேர்த்து வித்துட்டு வந்துடவா? வித்துட்டு வந்துடவா?
தேவையில்லாம பேசிட்டு இருந்தா சண்டை வரும் இந்த வீட்டுல.
என்ன தேவையில்லாமனா எனக்கு புரியல. நீ இப்ப கஷ்டமா தான் இருக்கும் இன்னும் கொஞ்சம்.
ஏய்,
இப்பதான் நம்ம வாங்கிட்டு வந்தேன். இப்பயே கொடுத்துட்டுனா உனக்கும் கஷ்டம் தெரியாம போயிடும். நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு.
எது இப்ப வாங்கிட்டு வந்தா கஷ்டம் தெரியாம போகும். எந்த முட்டாள் உனக்கு சொன்னது? அதுக்கு நீ பதில் சொல்லு. அந்த முட்டாள் சொல்லு.
நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுமோ.
என்கிட்ட காசு செலவுக்கு கூட ஒரு ரூபா கூட இல்ல. அவனை வித்துடலாம் விடு, நமக்கு அவன் தேவையில்ல.
எனக்கு பசிக்குது, சமைக்கணும்.
அவனுக்கு தேவையில்லாம அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அவனுக்கு பாத்ரூம் வாரி போட்டுட்டு இது என்ன தலையில தான் நமக்கு.
நீனா ஏதாச்சும் கொடுப்பா.
வேணாம்னா விட்டுறேன்.
எனக்கு வேணும்,
உனக்கு வேணும்னா என்ன அர்த்தம்?
எனக்கு வேணும். விற்க முடியாதுன்னு அர்த்தம். வெக்கமா இல்ல அவன்கிட்ட அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் விளையாடிட்டு விக்கிறிய? உன்னையெல்லாம் என்ன?
எத்தனை நாளைக்கு அவனை பாத்துக்கிறது? நம்மளே வாடகை வீட்டுல இருக்கோம். உனக்கு ஏன் சொன்னா புரிய மாட்டேங்குது? நம்ம இருக்கிற கஷ்டத்துல நமக்கு அவனா தேவையா? நமக்கு தேவையான்னு சொல்லு. நீ என்ன புரிஞ்சிக்க மாட்டியா? நீ நான் கஷ்டப்படுறது உனக்கு தெரியலையா? நம்மளோட கஷ்டத்தை புரிஞ்சிக்காம என்ன நீ அவன் வேணும்ன்ற? நான் பேசி எல்லாம் ரெடியா வச்சுட்டேன். அவனோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வா, நம்ம போலாம்.
அதெல்லாம் முடியாது,
நம்ம நான் ஒரு அண்ணன் கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், அவங்க நம்மளை விட பத்திரமா பாத்துப்பாங்க. நீ ஒண்ணும் கவலைப்படாத. நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போய் பார்க்கலாம் அவனை, சரியா?
முடியாது,
பாத்துட்டு பாத்துட்டு அப்பப்போ வரலாம்.
முடியாது. அவன் எஜுகேஷனா பார்த்து பார்த்து வரதுக்கு, எஜுகேஷனா பார்த்து பார்த்து வரதுக்கு
நான் உன்னை தினமும் கூட கூப்பிட்டு போறேன், சரியா? நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளு. அவன் வீட்டுல எவ்வளவு சேட்டை பண்றான்னு உனக்கு தெரியுது இல்ல? துணிய கடிக்கிறான்.
சேட்டை பண்ணா பண்ணட்டும், குழந்தைனா சேட்டை தான் பண்ணும்.
அப்படி நினைக்காத. நீ ட்ரெஸ் கிழிச்சு போட்டு வச்சிருக்கான். நான் என்ன ட்ரெஸ் எத்தனை வாங்கி கொடுக்குறது உனக்கு?
வாங்கி கொடு, எதுக்கு நீ இருக்க?
அன்னைக்கு அதே மாதிரி அந்த டாப்பு ஃபுல்லா கிழிச்சு வச்சுட்டான். அவன் சொன்னா கேக்குறான். அப்ப சொல் பேச்சு என்னது?
நீ அடிக்கிறல.
சொல் பேச்சு ஃபர்ஸ்ட் கேக்குறான். அவன் கேட்டா கூட நம்ம வளர்க்கலாம்னு வச்சுக்கோ. அவன் எங்க சொல்றதை கேக்குறான்? வெளியே போவாதன்னா வெளில தான் சுத்துறான்.
அவனா அப்படிதான், அவன் குழந்தை அப்படிதான் இருப்பான் இப்போதைக்கு.
நீ தேவையில்லாத இப்ப பேசிட்டு இருக்காத. நான் தானே உனக்கு ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தேன்,
அவன் குழந்தைனா குழந்தை மாதிரிதான் இருப்பான்.
அது எனக்கு தெரியுது. இப்போ நீ அட்ஜஸ்ட் பண்ணி அவனை வித்துடலாம் வா.
முடியாது.
காசு இல்லாத டைம்ல இப்ப நம்ம செலவுக்கு சாப்பாடு கூட இல்லாம உட்காந்துட்டு இருக்கோம்.
சோத்த அப்படி உனக்கு அந்த சோறு இறங்கிடுமா அவனை வித்து?
அப்படி பேசாத.
வெக்கமா இல்லையா குட்டி? லூசு மாதிரி பேசுற.
சரி சரி இரு, நான் சொல்றது அவனை வித்துட்டு உனக்கு அழகா ஒரு கோல்டு வாங்கி மோதிரம் போடுறேன்.
வேணாம், நான் அப்படியே பல்ல இழிச்சுட்டு போகணும்னு நீ நினைச்சுக்கிட்ட தானே?
இன்னமும் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க நீ. நம்மளே சரி அட்லீஸ்ட் வாடகை கட்டாம இருக்கேன், அதுக்காச்சும் குடும்பம் அவனை.
நான் கொடுக்க முடியாது, நான் கொடுக்க முடியாது, முடியாது.
நான் இந்த மாசம் ஃபுல்லா வாடகை கட்டல.
வாடகை தானே, இந்த இதுல இருந்து ஏதாச்சும் எடுத்துட்டு போ, அவனெல்லாம் கொடுக்க முடியாது.
இங்க வா ஒரு நிமிஷம். மோ ஹவுஸ் ஓனர் வந்து நம்ம வீட்டுல திட்டுறாங்க, அது உனக்கு தெரியுதா இல்லையா?
யாரு அவங்கெல்லாம் நல்லவங்க, அவங்களுக்கு தான் இவனை ரொம்ப பிடிக்கும்.
யாரு அவங்களுக்கு பிடிக்கும் தான் இல்ல, அவங்க எல்லாம் மனசுலதான் வச்சிருப்பாங்க, சொல்லுவாங்க.
ஷீரோ,
உனக்கு தெரியுமா?
ஷீரோ இங்க வா, நம்ம விளையாடலாம்.
வித்துடலாம், வித்துட்டு நான் வாடகை கட்டணும் குடும்பம்.
டேய் உன விக்க போறா, இங்க வா, நம்ம போலாம் வீட்டை விட்டு.
எங்க போற?
ஷீரோ
ஏய் நமக்கு சொந்த வீடா இருந்தா பரவாயில்ல, நீ சொல்றதெல்லாம் நான் பண்றேன்.
பஸ்
அவனை குடு, நான் வித்துட்டு வரேன், நான் பேசிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
கேக்கெல்லாம் எடுத்து கடிக்காத வா. அவ சும்மாவே உன்னை விக்கிறாளாம், அமைதியா இரு.
மோ மோ இங்க பாரு என்ன. குடு, கரெக்டா நீயே தூக்கிட்டு வந்துட்ட. சீரோ வாங்க போலாம், நம்ம சேல்ஸ் பண்ணலாம், சரியா?
முடியாது,
இங்க பாரு என்ன, என்ன பாரு, பாரு இப்பவே எப்படி கடிக்கிறான் பாரு.
அவன் விளையாடுறான், நம்ம அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லாரும் நீட்டு இருக்காத நீ. நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளு. அவன் கடிச்சிட்டு இருக்கான், உனக்கு இவனுக்கு செட் ஆகல. நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளு.
இல்ல எனக்கு செட்டா ஷீரோமா கடிக்கூடாது, ஓகேவா?
நான் வந்து நம்ம அப்புறமா வேணா வாங்கி வளர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம காசு பட்ஜெட் ப்ராப்ளம். நான் வாடகை கட்டணும், போன் லோன் கட்டணும்.
அவனுக்கு பல்லு ஊறுது இப்போ.
இவனை வித்தாதான் நான் எல்லாமே பண்ண முடியும் இந்த மாசம். அதை புரிஞ்சுக்கோ.
நான் விற்க முடியாது.
போ, அவனோட திங்ஸ் எல்லாம் பத்திரமா எடுத்துட்டு வா. போ, எந்திரி, போலாம் வா.
ஏன்
இப்ப எதுக்கு நீ கத்திட்டு இருக்க? எதுக்கு இது பண்ணிட்டு இருக்க? அவனோட பை ஒரு நிமிஷம் சரி குடுக்குற இரு, ஒரு நிமிஷம் இரு.
அவனை என் கையில கூடு. நான் விளையாடுறதுக்கு அவனை தூக்கிட்டு வந்தேன்.
அவனுக்கு ஃபுட்டு மட்டுமே எவ்வளவு செலவாச்சுன்னு பார்த்தல. ஷாம்பு சீப்பு இவனுக்கு எல்லாம் வாங்கியாச்சுதான், எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவன் அதை மட்டும் வச்சிருந்து என்ன பண்ண போற நீ?
வாங்கி ஆச்சுல, இப்ப எதுவுமே இல்லைல்ல. முடியாது.
உனக்கு பாதி காசு, எனக்கு பாதி காசு, சரியா? எனக்கு ஒண்ணும் இல்லை, நீ வாடகைக்கு எனக்கு வந்து லோனுக்கு மட்டும் காசு கொடுத்துட்டு மீதி காசு நீ வச்சுக்கோ.
ஷீரோவா ஷீரோவா
என்ன எங்க வரணும்? ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுமோ. அவனோட திங்ஸ் எடுத்துருவா, நம்ம கிளம்பலாம்.
ஷீரோ வா.
விக்க சொல்லிட்டோமோ, விக்க ஏன் முடியாது உனக்கு?
முடியாதுன்னா முடியாது.
இவன் இருக்கிறதுனால நமக்கு என்ன பிரச்சனை? ஒண்ணும் நைட்டெல்லாம் தூங்க முடியல இவனால நமக்கு. அதெல்லாம் யோசிக்க மாட்டேன். நம்மளால எடிட் பண்ண முடியல.
இவனால நீ தூங்கலையா?
ஆமா, எடிட் பண்ண முடியல.
நல்லாதான் தூங்குற.
அப்படி சொல்லாத. நமக்கு எல்லாத்தையும் வீடியோ எடுக்க முடியல.
ஸ்டார்டிங்ல தான் அவனுக்கு செட் ஆகல.
நம்ம மெயினா வீடியோ எடுக்கணும். அதுவே இவனை வந்ததுல இருந்து வீடியோ எடுக்க முடியல. அது உனக்கு தெரியல. நம்ம எங்க வீடியோ எடுக்கிறோம் சரியா? இவன் வந்து வந்து டிஸ்டர்ப் பண்றான், கத்திக்கிட்டே இருக்கான். அதெல்லாம் உனக்கு புரியல. நிம்மதியா வீடியோ எடுக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட்லாம் நிம்மதியா வீடியோ எடுத்துட்டு இருந்தோம். அதெல்லாம் உனக்கு எங்க போச்சு மைண்ட் செட்டு? நான் சொல்றத ஒழுங்கா கேட்பே கேட்க மாட்டேன். ஏன் பேசுதான் நீ கேட்கணும்.
கேட்க மாட்டான். நான் ஷீரோ இங்கதான் இருப்பான்.
ஷீரோ எல்லாம் வேணாம். இதுக்கப்புறம் நம்ம வேணா, நான் அப்புறமா வேற ஏதாவது வாங்கி கொடுக்குறேன். இப்போதைக்கு என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கோ. நான் காசு இல்லாதனாலதான் இந்த மாதிரிலாம் வேணும் விற்கிறேனே. இல்லைன்னா நான் எதுக்கு விற்க போறேன்? எனக்கும் தான் பாசமா இருக்குது. தெரியலையா? நானும் அவ்வளவு கல் நஞ்சுக்கறியா?
நீ என்கிட்ட கூடு. நீ எதுக்கு தூக்குன மேல விட்டோனே?
மேல இல்லை, நான் இவனை கூட்டு போறேன். இப்போ வந்து யார் வீட்லயே வச்சிருந்து காலையில கொண்டு போய் கொடுத்தாதான் அவன் நம்மளை விட்டு இருப்பான். ஒரு நாள் விட்டுட்டு. நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தவங்க வீட்டுல இப்ப கொடுக்குறேன். சரி மோ, நான் வந்து இப்போ வந்து ஒருத்தவங்க வீட்டுல கொடுக்க போறேன். கொடுத்துட்டு காலையிலே வந்து வாங்கிக்கிறேன்னா, ஒரு கஸ்டமர் ஒன்று ஒருத்தவங்க வந்திருக்காங்க இதை வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வித்துருவேன். சரியா? நீ ஒண்ணு சரி, இதில் ஷீரோ வாங்குறதுக்கு இவங்க பேர்லாம் வச்சாச்சு.
இத வாங்குறதுக்கா?
நாங்க இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன். அந்த ஷாம்பு சோப்புக்கெல்லாம் சேர்த்து கூட காசு கொடுத்துருங்க. ஷாம்பு சோப்பு கூட போனா போட்டோம், ஆனால் பெடிகருக்கெல்லாம் வாங்கினா கொஞ்சம் காசு கொடுத்துருங்கண்ணா மேலே. அப்புறம் இவன் வாங்கினதே ரேட்டுண்ணா, கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா நான் வந்து லோனும் வீட்டு வாடகையும் கட்டிப்பேன். எனக்கு நான் வீட்டு வாடகைனால தானே கஷ்டத்தினால தான் கொடுக்கல.
சரி கூடு. நான் கொஞ்சம் தரேனா தருவேன்.
கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு கொடுத்தணும் டக்குன்னு. நான் போய் பையில எடுத்துட்டு வரேன். நீ
ஷீரோ அமைதியா இருக்க மாட்டியா?
நான் போய் பை எடுத்துட்டு வரேன், நீ கொஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும். இன்னையோட அந்த வீட்டு இந்த தட்டு கிட்டலாம் எடு
ஏய்
எடு, வா கிளம்பு வா. ஏ இந்தா உன் மூட்டைலாம் எடு, ஏ ஷாம்புலாம் எடு, வா போலாம். பை எடு, உனக்கு வேற எல்லாம் இது வேற சாப்பிட்றதுக்கு வேற எடு, வா அம்மா போலாம். வேணாம் வா, பை எடு வா. இந்த எடுத்தாச்சு வா, ஷீரோ வா போலாம். ஓகேவா? இவனோட திங்ஸ் எது இருந்தாலும் விடு.
ஏய்
அவனே கிளம்பிட்டான் பாரு. உனக்கு கூட இருக்கிறதுக்கு அவனுக்கே பிடிக்கல, நீ வேற இதுல வேற சொல்ற. நான் தான் சொல்றேன் பாரு. இவன் பையன்
ஏய், அவ உன்னை விக்க போறா. ஷீரோ, அவ உன்னை விக்க போறா. ஷீரோ, இங்க பாரு.
ஷீரோவோட ஷாம்பு அவன் வாசனையை கண்டுட்டான், கிளம்புறான் இப்ப பையி. போலாமா ஷீரோ? அங்க வேற கிளம்பிட்டாரு ஷீரோ. ஷீரோ நோ, இப்போ உன்னை விற்க போறேன், என்ன நான் விளாண்டுட்டு இருக்கேன்? வா போலாம் நம்ம. ஷீரோ ஒண்ணும் இல்லை, இங்க பாரு, என்ன பாரு, அவ்வளவுதான். நீ வந்து இப்போ யாரு கூட இருக்கியோ அவங்க கூட இரு.
அது வேணாம்.
நான் வந்து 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 பாத்துட்டு போறேன்.
ஏய் வா, நம்ம விளாடலாம்.
மோ டைம் ஆகுதுமோ, நம்மளும் தூங்கணும்லமோ, சாப்பிட்டு இவனையே பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தமோ? வா போலாம், டைம் ஆகுது. அவனுக்கு எவ்வளவு ரேட் கொடுத்து, அவனோட பெடிகர்லாம் எவ்வளவு ரேட்டு தெரியுமா?
நான்லாம் கொடுக்க முடியாது இவனை.
எத்தனை நாளைக்கு இவனை நம்மள பாத்துட்டு இருக்கிறது?
ஷீரோ வா, நம்ம வேண்டாம், போக வேண்டாம். நம்ம வீட்டுல இருக்கலாம், நம்ம வீட்டுல இருக்கலாம், நம்ம வீட்டுல இருக்கலாம், நம்ம வீட்டுல விளையாடலாம்.
யார் வீட்டுல? அவங்க வீட்டுல நான் கூட்டிட்டு போய் பாக்குறேன், விடு.
ஆ ஆ ஆ.
மோ குடு, வா ஷீரோ போலாம்.
ஏய், அவனை எதுக்கு மாத்தி மாத்தி இப்படி குலுக்கிட்டு இருக்க? குடு வீடு.
இரு விடு. அவன் நான் சொல்றது அவனுக்கு புரியல. ஒரு வாட்டி சொன்னா புரியல, மண்டையா போட்டுற போறேன்.
அதெல்லாம் முடியாது, உனக்கு கொடுக்க முடியாது.
என்ன கொடுக்க முடியாதுன்னா என்ன அர்த்தம்?
வேணானா விட்டுரு, அதுதான் அர்த்தம்.
எங்க வேணாமா? சரி விடு. இவன் அவன் அதுதான் கொடுக்க மாட்டேன்டல, அது எனக்கு எப்படி எடுத்துட்டு போகணும்னு தெரியும். நான் இவனை கொண்டு போய் விட்டுட்டு வரேன். இது காலையில போய் தூக்கிறேன். அப்ப என்ன பண்ணுவ? ஒரே எனக்கு சொன்னா புரியாது. நானும் போன போன பண்ண பார்த்தா என்ன ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க, காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கல செலவுக்கு. உனக்கு எப்படி சொல்லு?
அதுக்கு இவனை விற்பியா?
ஆமா, வேற யாரை விற்க முடியும்? உன்னையா தூக்கிட்டு போய் விற்க முடியும்?
காசு இல்ல, இன்னொரு வேலை ஏதாச்சும் பாரு போ.
இன்னொரு வேலைலாம் பார்க்க முடியாது. உன்னை தூக்கிட்டு போய் விற்கிட்டா அதுக்குன்னு. இது ஒரு மூஞ்சியா இது? அமைதியா இரு. நான் போறேன்.
அவனை தூக்கிட்டு போனேன்னா நான் செத்துருவேன். அவனை தூக்கிட்டு போனேன்னா நான் செத்துருவேன்.
செத்து போ. வாசிரோ போலாம், வாசிரோ. நான் நாளைக்கு காசோட வரேன். என்ன அழுகுற? டேய் என்ன நீ அழுகுற? பயந்துட்டியா? ஏ எதுக்கு இப்ப நீ அழுதுட்டு இருக்க? கண்ணுல இருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு. உன்னதான் பேசிட்டு இருக்கேன். ஏ இந்தா இந்தா, ஏ இங்க பாரு, இந்தா அந்த சிந்தா. இன்னைக்கு ஒரு நாள் பாத்துட்டு கொடுத்துருந்தா, இன்னைக்கு ஒரு நாள் வாங்கிட்டு இருக்கட்டும், நாளைக்கு கொண்டு போட்டா சரி. அழுவாம இருக்கியா? ஏ இன்னைக்கு ஒரு நாள் வாங்கிட்டு வச்சுக்கோ, நாளைக்கு வந்து நான் வந்து வாங்கிக்கிறேன். ஏ எதுக்கும் இவ்வளவு அழுகுற? ஏ இங்க பாரு, இந்தா இந்தா. சரி விடு, இன்னைக்கு ஒரு நாள் நீ வச்சுக்கோ, காலையில கூப்பிட்டு போறேன் இவனை. சரி அழுவாத அழுவாத. ஏய் எதுக்கு இப்ப அழுவுற? ஏய் இந்தாடி, இது நம்ம புள்ளடி, எங்கடியா கூட்டு போக போறேன்? சும்மா உன பிராங்க் எடுத்தேன். ஐயா அங்கே போய் சீரோ அழுகுறா உன்னை காணும்னு சொல்லிட்டு. சீ சீ சீ, சும்மா பிராங்க் பிராங்க் எடுத்த ஷீரோ விற்க போறேன்ட்டு சும்மா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க, ஷீரோ வாங்கினதுல இருந்து எதுவும் வீடியோ எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் பிராங்க் வீடியோ எடுத்தேன்டி. சரி சரி, இனிமே நம்ம ஷீரோ நம்ம வீட்டில் தான் இருக்க போறாரு. சரிம்மா சரி. இந்தா சும்மா சும்மா சொன்னோன்னே எதுக்கு இப்ப நீ அழுத? நீ எதுக்கு அழுத சொல்ல? அப்படி என்ன நம்பிக்கை இது இல்லாம இருக்கும் உனக்கு? வித்துருவோம் நான் அதுக்குள்ள இப்பதானே வாங்கணும். அது ஷீரோ நம்ம பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு இருக்கோம், அவனை போய் விற்பனா நானு? சொல்லேன். அவன் மேல நீ உயிரை வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியாதானே? இங்க வா. சரி வா, கோவப்படாத வா. பாவம் காய்ஸ், ரொம்ப அழுதுட்டாங்க மேடம். ஏன்னா வந்து இப்பதான் நான் வந்து இவனை வாங்கினேனா, ஸோ அப்படி இருக்கும் போது வந்து அவளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அங்க இருக்கு பாருங்க இவங்க. அதுவும் இல்லாம இவனுக்காகவே நான் வந்து நிறையா தனித்தனியா காசுலாம் கொடுத்து இவனுக்கு திங்ஸ்னே நான் தனியா வாங்கியிருக்கேன். 1000 2000 3000 நிறைய காசு போயிடுச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம ஷேர் பண்ண வேணாம் தான் நான் விட்டுட்டேன். ஏன் இவங்களுக்கு இவன் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு சந்தோஷம்னே சொல்லலாம். ஏன்னா வச்சுக்கோ, நாங்கள் கஷ்டத்துல இருந்தாலும் சோகத்துல இருந்தாலும் வந்து டக்குனு இப்போ கதை திறந்தவொடனே ஓடி வருவாங்க காய்ஸ். ஏதோ குழந்தைங்களை விட்டுட்டு போயிட்டா எப்படி நம்மளை வந்து பார்ப்பாங்க, அப்படி வந்து பார்ப்பான் இவன். எனக்கு அப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கும். விடும் போது அழுவான் கொஞ்ச நேரத்துக்கு. ஆனா டக்குன்னு உள்ள வந்தோன்னா வச்சுக்கோங்க, நாங்கள் போயிட்டு எங்கேயாவது டக்குன்னு ஓடி வந்து அப்படியே எகிருவான். அப்படி இருக்கும்போது நான் இவனை எங்க காய்ஸ் விற்பேன், இவனை வந்து விற்கலாம் மாட்டோம். ஸோ வந்து இவனை வச்சு நம்ம ஒரு ப்ராங்க் வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த ப்ராங்க் வீடியோ எடுத்தேன். பாவம் அந்த அம்மா கோச்சிட்டு உண்மையிலே வித்துருவாங்க போல அப்படின்ட்டு கோவப்பட்டுட்டு அழுதுட்டு படுத்துட்டு இருக்கா. ஸோ இவனுக்கு இருக்கிற மாதிரி அறிவுலாம் வேற யாருக்குமே இருக்காது, அந்த அளவுக்கு மூளை இருக்கு இவனுக்கு. ஸோ இவனெல்லாம் எப்படி விற்க முடியும்? வாங்கிட்டே வந்தாச்சு, இதுக்கப்புறம் வித்தா எப்படி நல்லா இருக்குமா? ஸோ வந்து ப்ராங்க் மட்டும் தான் நான் இப்படி எடுத்தேன். எடுத்து வா முடி வா சரி முடிச்சுக்கலாம் நம்ம ஃபேமிலிஸ்க்கு. ஸோ என்ன வச்சு ப்ராங்க் எடுத்தாங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபேமிலிஸ்லாம் எல்லாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க அப்படி சொல்லு. இந்திரி ஷீரோ வச்சு ப்ராங்க் முடிச்சுக்கோ. இந்தா ஷீரோ, இவன் பாரு, இப்போ இதை கொடுத்தா எவ்வளோ அமைதியா இருப்பான்னு மட்டும் நீங்க பாருங்க. இவனுக்கு இது மட்டுமே இந்தா ஷீரோ இந்தா, இப்போ இதை கொடுத்தா எவ்வளோ அமைதியா இருப்பான் தெரியுமா? அவன் கட் பண்ணணும், உட்காந்து சாப்பிடாத வரைக்கும் முடிக்கிற வரைக்கும். இங்கே உட்காரு. ஓகே முடிச்சுக்கலாம் வா. அதான் விற்க மாட்டோம்னு சொல்லிட்டல உன் தம்பி. எந்திரி எந்திரி வா, முடிச்சுக்கலாம் வா. கோவப்படாத, அழுவாத, எந்திரி. நான் எதுக்கு அவனை விற்க போறேன்? சும்மா பிராங்குக்கு தான். வா. சரி, இனிமே பிராங்க் கூட பண்ண மாட்டான் அவனை வச்சு. வா, சாரி வா, இனிமே அவனை வச்சு பிராங்க் பண்ண கூடாது.
உனக்கு ஆரம்பத்துல இருந்து இவனை பிடிக்கல.
சரி அப்படிலாம் இல்லை பைத்தியமா, பிடிக்காம வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் கோவத்துல சொல்லுவான் தான் கத்துறான் அது இதுன்னு சொல்லிட்டு. அவன் யார் பாத்துக்கிறது? நான் தானே போய் போய் அவங்க பாக்குறேன் எல்லாமே. பிடிக்காம கூட இருக்குமா? சும்மா தான் சொன்னேன், அப்படியே கொண்டு போய் விற்க போறேன்னா வித்துருவாங்களா? உன்னை போய் விற்க போறேன்னு சொன்னா வித்துருவேன் நான் உன்னை? சொல்ல.
குழந்தை தானே அது, சும்மா பிராங்க் வீடியோ தான் எடுத்தேன், விடு. சரி சரி விடு, சாரி, நீ அப்படி பண்ண மாட்டேன். வீடியோ முடிச்சுக்கலாமா? ஓகே, அங்கே சொல்லு, கேமராவை பார்த்து முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. அழுவு, இப்போ எதுங்க அழுதுட்டே இருக்கிற? சரி விடு, முடிச்சுக்கலாமா? அங்கே சொல்லு. ஸோ அழுவாத விடு, அவனை விற்கலாம் மாட்டான், நீயே வச்சுக்கோ, நீயே வச்சு. அவனை விற்ற விட யாரும் வாங்க மாட்டான்.
எனக்கு ஒருத்தர் கூட பண்றது இல்லை, நானே தான் சாப்பாடுலாம் எனக்கு தரேன்.
அவன் பண்ற, ஐயோ அவன் வேற யாரும் வாங்க கூட மாட்டாங்க. அவன் பண்ற சேட்டைக்கெல்லாம் யார் வீட்லயும் வச்சுக்கவே மாட்டாங்க. உன்னையும் அவனையும். அங்க பாரு, நான் தான் வச்சிருக்கேன், அங்க பாரு, அங்க பாரு, வீடியோவை முடிச்சுக்கலாம். ஓகே, உன்னையும் அவனையும் வேற எங்கேயுமே வச்சுக்க மாட்டாங்க. என் தலையில தான் விடியும். ஏன்னா அவன் பண்ற சேட்டைக்கும் நீ பண்ற சேட்டைக்கும். முடிச்சுக்கலாம். அங்க பாரு, டாடா பாய் பாய் சொல்லு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை
கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும்.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா பாய் பாய்.